மேஷ ராசியின் வேடிக்கையான உண்மைகள். மேஷ ராசிக்காரர்களின் நடை, பேச்சு, முடிவெடுக்கும் வேகம் ராக்கெட் ஸ்பீட்டில் இருக்கும். நீங்கள் யோசிப்பதற்குள் அவர்கள் இன்னொரு விஷயத்திற்கே போய்விடுவார்கள். பொறுமையா? அது என்ன என்று கேட்பார்கள். வரிசையில் நிற்க வேண்டுமா? இல்லவே இல்லை, முடியாது என்பார்கள். ஒரு நீண்ட லைன் பார்த்தால் இந்த பூமியை விட்டு வேறொரு கோளத்திற்கே போய்விடுவார்கள். தவறாக இருந்தாலும் சரி என்று வாதாடுவார்கள். கூகுள் கூட அவர்களை பிழையாக நிரூபித்தாலும் அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். முடிவு எடுக்கும் திறன் அபாரமாக இருக்கும். இது எனக்கு தேவையில்லை, ஆனாலும் வாங்கிக்கிறேன் என்று சொல்வார்கள். இது மேஷ ராசிக்காரர் ஷாப்பிங் செய்யும் போது சொல்லும் வாக்கியம். நீங்க இதை செய்ய முடியாது என்று சொன்னால் அவர்கள் அதை 2 மடங்கு செய்து காட்டுவார்கள். பெரிய நாடக கலைஞர்கள். கையில் சிறு வெட்டு பட்டால் கூட ஐயோ என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு என்று கதறுவார்கள். சத்தமா இருப்பாங்க, ஆனாலும் லவேபிள். இவர்களை நீங்கள் முதலில் பார்க்க வேண்டும் என்பதில்லை, ஆனால் முதலில் கேட்கலாம். ஆனாலும் அவர்களிடம் ஒருவித கவர்ச்சி இருக்கும். எதிலேயும் போட்டி வைப்பவர்கள். யார் அதிகமாக சிப்ஸ் சாப்பிடுவாங்க என்ற போட்டியில் கூட அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பகல் முழுவதும் ஓடி ஓடி உழைப்பார்கள். இரவில் அசதியாக தூங்கிவிடுவார்கள். துணிச்சலானவர்கள், ஆனால் அதே நேரத்தில் சோம்பேறிகள். முதலில் ஜம்ப் அடிப்பார்கள், பிறகு யோசிப்பார்கள், ஓஹோ இதை பண்ணணுமா என்று.